ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை பத்தி பேச போறோம். அதுல முள்ளமுடியோட கோட்பாடு ஒன்று இருக்கு பாருங்க. அது நம்ம வாழ்க்கையோட எவ்வளவு ஒன்றி போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முள்ளமுடியோட கோட்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, முள்ளமுடியோட கோட்பாடு ஒன்னோட ஒண்ணு நெருங்கி வாழ முடியாது. அவற்றுல காணப்படுற முட்கள் காரணமா எதிரிகள் மட்டுமல்ல, சொந்த குட்டிகளை கூட அரவணைக்க முடியாது. குளிர்காலம் வந்துட்டா முட்கள் குத்துவதனால அவைகள் தாங்கிய வண்ணம் அவைகள் வெப்பத்தை தேடி நெருக்கமா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கொள்ளும். வெப்பம் கூடும்போது குளிர்ச்சியை தேடி தூரமாகிவிடும். இப்படியே கிட்டத்தட்ட தூரமா செல்வதும் அவர்கள் குளிர்கால இரவுகள் கழிக்கின்றன. அதிக நெருங்குவதால காயங்கள் அதிகரிக்கும், அதிக விலகுவதால உயிருக்கு ஆபத்து ஏற்படும். மனிதர்கள் கூட நமது உறவுகளும் இப்படித்தான் இருக்கணும். நம்மில் யாரும் முட்கள் இல்லாதவர்களா இருக்கணும். நம்மில் யாரும் முட்கள் இல்லாதவர்களா இருக்கணும். குறைகள் இல்லாத நண்பன் தேடியவன் காலமெல்லாம் தனித்து வாழ வேண்டியிருக்கும். குறைகள் இல்லாத நண்ப நண்பனை தேடியவன் காலமெல்லாம் தனித்து வாழ வேண்டும் வேண்டி வரும். குறைகள் இல்லாத துணையை தேடியவன் காலமெல்லாம் திருமணமே முடிக்காம வாழ முடியும் வாழ வேண்டியிருக்கும். அதனால சச்சரவு இல்லாத சகோ சகோதரனை தேடியவன் காலமெல்லாம் தேடிக்கிட்டே தான் இருக்கணும். குறைகள் இல்லாத உறவினர்களை எதிர்பார்த்து வாழ்பவன் காலமெல்லாம் உறவுகளை துண்டித்து வாழ வேண்டியிருக்கும். குறைகளையும் பிழைகளையும் சுமக்காம வாழ்க்கை வேண்டி நேராக பயணிக்க முடியாது. மகிழ்ச்சியா வாழ விரும்பினா எல்லாவற்றுக்கும் விளக்கம் தேடி போகாதீங்க. எல்லாவற்றையும் அலசி ஆராய்ச்சி எல்லாவற்றையும் பகுப்பாய்வு செய்யாதீர்கள். மாணிக்கமா மரகதமா என்று தேடி பார்த்தவனு கூட சுட்ட செங்கல் தான் தெரிய வரும். அந்த கதை மாதிரி ஆகிடும். யாரையும் அளவுக்கு அதிகமா தெரிந்து கொள்ள முற்படாதீர்கள். முகத்துக்கு முன்னால எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதோடு நாம் நின்று கொள்வது நமக்கு நல்லது. முகத்துக்கு முன்னால் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதோடு நாம் நின்று கொள்வது நமக்கு நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சேனல்ல நிறைய வரும். கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை போடுங்க.